நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், கண்டிப்பாக நடந்தே தீரும் கைரேகை அமைப்பு பலன் காணுதல் இருபது. கைரேகை பலன் காணும் பகுதியில் இருபதாவது பகுதியை போட்டிருக்கோம். இப்போ இது இந்த மாதிரி ரேகை இருந்ததுன்னா கண்டிப்பாக நடந்தே தீரும். இது நூற்றுக்கு நூறு பர்சன்ட் கண்டிப்பாக நடக்கும். நடக்கிறது காலம் எப்போ நடக்கும், எப்படி ரேகை இருந்தால் எப்படி நடக்குங்கிறத நம்ம கையில் பார்க்க போகிறோம். இப்போ ரெண்டு கைரேகை போட்டிருக்கேன். இது ஒரு நபருடைய கைரேகை, இருபத்தி நான்கு வயதுடைய ஒரு நபருடைய கைரேகை, சரிங்களா? இந்த ரே இந்த கைரேகையை பொடி பார்த்தாக்க முதல்ல புத்தி ரேகை பாருங்க. புத்தி ரேகை இரண்டு ரேகையுமே சந்திர மேட்டுக்கே வளைந்து வந்தால், புத்தி ரேகை இங்க பாருங்க, சந்திர மேட்டுக்கே வளைந்து வந்து இங்க ஒரு தீவுக்குறியோட முடிஞ்சிருக்கு. இங்க சுக்கிர வளையமும் இருக்கு. இந்த மாதிரி இருந்ததுன்னா ரெண்டு கையிலையும் நல்லா புரிஞ்சுங்க, ரெண்டு கையிலையும் இந்த புத்தி ரேகை சந்திரமேட்டுக்கே வளைந்து வந்து அங்கு வளைந்து வந்தால் மனம் கண்டிப்பாக பாதிக்கப்படும். ரெண்டு கையிலையும் புத்தி ரேகை சந்திரன் பக்கம் வளைஞ்சு வந்தா கண்டிப்பா மனம் மனநிலை பாதிக்கப்படும், மனநோய் வரும். ஆனால் கால நேரம் எப்பொழுது நடக்கும் என்பது கொஞ்சம் லேட்டாக கூட ஆகும். ஆக மொத்தம் வாழ்நாளில் கண்டிப்பா மனநோய் வந்தே தீரும். ஒன்று. ரெண்டாவது, இந்த புத்தி ரேகையிலிருந்து இந்த புத்தி ரேகை சந்திரன் பக்கம் வருதா, சந்திரமேட்டில் ஒரு ஸ்டார் குறியோ தீவோ இந்த மாதிரி தீவோ ஒரு ஸ்டார் குறியோ இருந்தா கண்டிப்பாக, இன்னும் சொல்ல போனா இது வந்து சுக்கிர வளையம். அந்த சுக்கிர வளையத்துல வந்து உங்களுக்கு தீவு குறி இருக்கு. இங்க சந்திர சந்திரமேட்டுக்கு இந்த புத்தி ரேகை வந்திருக்கு. அப்படிங்கும்போது திருமணம் ஆன பிறகு கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது பிரச்சனை, இல்லைன்னா காதலிக்கும் போது பிரச்சனை, இதனால மனநோய் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி ரேகை சந்திரமேட்டுக்கு ரெண்டு இருந்தா மனநோய் வருவதற்கு வாய்ப்பு கண்டிப்பா இருக்கும். இதை சரி பண்ண முடியும். நல்லா புரிஞ்சுங்க, மனநோய் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இதை சரி பண்ணணும் என்ன பண்ணணும்? உடம்பு சரியில்லைனா டாக்டரை பார்க்குறோம் இல்லையா, அதே மாதிரி மனசு சரியில்லைனா மனநோய் நிபுணரை பார்த்து அதை சரி பண்ணிட்டோம்னா பெட்டர் ஆயிரும். அதை விட்டுக்கிட்டே போனோம்னா வளர்ந்து போய் பின்னாடி என்ன நடக்குங்கிறது உங்களுக்கே தெரியும். பார்த்துக்குங்க. இந்த மாதிரி புத்தி ரேகை யாருக்கெல்லாம் வளைஞ்சு போகுதோ, மனசு நல்லா இருந்தால் விட்டுருங்க, அது வேற ஒரு ரேகையினுடைய பலனா இருக்கும். மனசு ஒரு சில பேருக்கு நல்லா இருக்கும், அது வேற ஒரு ரேகையோட பலனா இருக்கும். ஆக மொத்தம் எப்படி ஏனும் வாழ்க்கையில ஒரு தரமாவது இந்த மனநோய் வந்தே தீரும். ரெண்டு ரேகையும் புத்தி ரேகை சந்திரன் பக்கம் வந்தா மனநோய் கண்டிப்பா வரும். எச்சரிக்கை, அதை பார்த்து அதை சரி பண்ணிக்கங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த விதி ரேகை இருக்கு இல்லையா, விதி ரேகை ரெண்டு கையிலையுமே சந்திரமேட்டுல இருந்து போகுது சார். இது சந்திரமேடு, இங்க இருந்து விதி ரேகை போகுது சார். சந்திரமேட்டுல இருந்து விதி ரேகை இப்படி போகுது. ரெண்டு கையிலையும் விதி ரேகை சந்திரமேட்டுல இருந்து போனால் கண்டிப்பாக காதல் திருமணம், கலப்பு திருமணம் கண்டிப்பாக நடந்தே தீரும். கண்டிப்பா காதலிச்சு திருமணம் செஞ்சுக்குவாங்க. கலப்பு திருமணமா இருக்கும். ஜாதி விட்டு மதம் விட்டு கண்டிப்பாக திருமணம் நடப்பதற்கு வாய்ப்புண்டு. இது எழுதியே நீங்க வச்சுக்கலாம். ரெண்டு கையிலையுமே சந்திரமேட்டுல இருந்து சனிமேட்டுக்கு ரேகை போகுது சார். அப்போ விதி ரேகை சனி சந்திரமேட்டுல இருந்து சனிமேட்டுக்கு போகுது. ரெண்டு கையிலையும் இருந்ததுன்னா, கண்டிப்பா ரெண்டு கையிலையும் இருந்ததுன்னா காதல் திருமணம், கலப்பு திருமணம், மனைவியால் வருமானம், அதாவது வாழ்க்கை துணையால் வருமானம், செல்வ பிராப்தி வந்து வாழ்க்கையை நிலைநிறுத்தக்கூடியவர்கள் அவர்களாக இருப்பார்கள். இதை நீங்க எழுதியே வச்சுக்கலாம். கண்டிப்பா நடக்கும். எப்போ நடக்கும்? திருமண வயது வந்த போது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப இன்னொரு விஷயம், இப்ப சுக்கிர வளையமும் இருக்கு. சுக்கிர வளையமும் இருந்து இந்த பக்கம் வந்து சுக்கிர வளையம் இருந்து இந்த பக்கம் வந்தாலும் சுக்கிர வளையம் தான். சுக்கிர வளையமும் இருந்து இந்த தார ரேகையில ஒரு சின்ன கோடு இருந்தது, முதல்ல ஒரு சின்ன கோடு இருந்ததுன்னா அது லவ் ஃபெயிலியர். அதுக்கப்புறம் ரெண்டு கோடு ஒரே மாதிரி இருந்தா ரெண்டு திருமணம் கண்டிப்பா நடந்தே தீரும். இது வந்து மோஸ்ட்லி கண்டிப்பா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமணம் என்பது உடல் உடலும் உடலும் சேர்வது, உள்ளமும் உள்ளமும் சேர்வது தான் திருமணம். உடலும் மனமும் சேர்வது தான் திருமணம். ஒரு சில பேருக்கு ஒரு ரேர் அமைப்பா உடலும் உடலும் சேர்வதற்கு கூட இங்க ரேகையா வந்துடும். உள்ளமும் உள்ளமும் சேர்ந்தா கூட வந்துடும். கல்யாணம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த ரெண்டு கோடு சேர்ந்த மாதிரி இருந்தாவே ரெண்டு பேர் உங்க மனதை பாதித்தவர்கள் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி இல்ல அந்த தாரத்தை குறிக்கக்கூடிய ரேகை ரெண்டு கோடு சேர்ந்த மாதிரி இருந்ததுன்னா ரெண்டு பேர் உங்க மனசை பாதிக்கிறார்கள் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். இப்ப புத்தி ரேகை சந்திரன் பக்கம் வந்தா கண்டிப்பா மனநோய் வரும். இந்த புத்தி ரேகையில ஒரு இடத்துல தீவு வருது சார். இப்ப இந்த புத்தி ரேகை இருக்கு, இந்த புத்தி ரேகையில இந்த புத்தி ரேகை வருது சார். இப்படி நேராகவே வருதுன்னு வச்சுக்குவோம். எப்படி வருதுன்னு வச்சுக்கோ, இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு தீவு வருது, இல்ல வெட்டு வருது, இந்த மாதிரி விடுபட்டு இருக்கு, இல்ல வந்து இந்த விதி ரேகை இப்படி வருதா, இந்த புத்தி ரேகை வருதா, இது இப்படியும் இருக்கலாம். இந்த வயதை கணக்கு பண்ணும். இந்த வயதில் கண்டிப்பாக மனநோய் வந்தே தீரும். அது வந்து லேட் ஆகும்னு சொன்னா அந்த ரேகை வர்றது எப்பயாவது வாழ்நாள்ல வரும்னு சொன்னா, ஆனா இந்த மாதிரி தீவோ இல்ல இந்த மாதிரி இருந்தோ இல்ல விடுபட்டு இருக்கிற இப்படி விடுபட்டு இருந்தாலும் அந்த வயதில் கண்டிப்பாக மனநோய் வந்தே தீரும். அது எதனால வரும் சார்? லவ் பண்ணி ஃபெயிலியர்னால மனநோய் கண்டிப்பா வருது. இது மாதிரி இருந்ததுன்னா நீங்க எச்சரிக்கையா இருந்ததுன்னா அதுல இருந்து நீங்க தப்பிச்சுக்கலாம். இந்த வயசுல நமக்கு மனநோய் வரப்போகுது, காதல் மூலியமா மனநோய் வரப்போகுதுன்னு தெரிஞ்சாக்க அதுல இருந்து எச்சரிக்கையா இருந்தா திருத்திக்கலாம்.
இப்போ நான் சொல்றது எல்லாமே எச்சரிக்கை காணொலி. அதே மாதிரி இந்த குரு வளையம் வருது பார்த்தீங்களா? இந்த குரு வளையம் வந்தாவே உங்களுக்கு நிறைய எதிர்ப்பாளர்கள் மேல் நிறைய ஆசை, காதல், காமம் அதிகமாக இருக்கும். அதனால தொடர்பு கண்டிப்பாக வந்தே தீரும். இன்னும் சொல்ல போனால் இந்த குரு வளையம் நல்ல சிறப்பான புத்திசாலிகளுக்கு தான் இருக்கும். புத்தி அறிவை பயன்படுத்தி ஒரு ராஜபோகமாக வாழக்கூடிய வாழ்க்கை இருக்கும். ராஜாவுக்கு எத்தனை பொண்டாட்டி இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. தசரத சக்கரவர்த்திக்கு ஆயிரக்கணக்கான மனைவிகள் இருக்காங்க இல்லையா? நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அதே மாதிரி இந்த குரு வளையம் இருந்தால் ஒரு அரசருக்கு நிகரான வாழ்வு, திறமை, புத்திசாலித்தனம், அறிவாற்றல் எல்லாமே இருக்கும். இதுல மைனஸ் பாயிண்ட் என்னன்னா அந்த தொடர்புகளும் அதிகமாக இருக்கும். எச்சரிக்கையாக இருக்கும். எச்சரிக்கையாக இருந்தால் அதுல இருந்து தப்பிச்சுக்கலாம். நான் சொல்றது எல்லாமே ஒரு வந்து ஒரு ஒரு வினை நடக்கிறது, அதுக்கு எதிர்ப்பதமாக நம்ம என்ன பண்ணலாம், நம்ம வந்து மாறிக்கலாம். மாறுறதுக்கு ஒரு சில பேருக்கு முடியும், ஒரு சில பேருக்கு முடியாது. கண்டிப்பாக நடந்தே தீரும். ஆனாலும் நம்ம மாறுறதுக்கு முயற்சி. புத்தி ரேகை நல்லா இருக்கு சார். புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா அதை மாற்ற முடியும். புத்தி ரேகை சரியில்லைன்னா மாற்ற முடியாது. இப்போ புத்தி ரேகை இவ்வளோதான் சார் இருக்கு. புத்தி ரேகை ஒரு சில பேருக்கு இவ்வளோதான் வரும். இந்த புத்தி ரேகை இப்படி வந்துடும். இந்த புத்தி ரேகை வந்துட்டு சுக்கிரமேடு நல்லா இருக்கு சார். சுக்கிரமேடு நல்லா இருக்கு. இதுல வந்து வளைகுறியோட கண்டிப்பா இருக்குது. இந்த மாதிரி இருந்ததுன்னா புத்தி ரேகையும் சின்னதா இருக்கு ரெண்டு கையிலையும். நான் சொல்றது எல்லாமே ரெண்டு கையிலையும் மோஸ்ட்லி இருந்தால் கண்டிப்பா நடக்கும், நடந்தே தீரும். இந்த புத்தி ரேகையும் சின்னதா இருக்கு ரெண்டு கையிலையுமே. இந்த சுக்கிரமேட்டையும் வளைகுறி இருக்கு. சுக்கிரமேடு நல்லா உயர்வா இருக்கு சார். அப்போ கண்டிப்பாக இவர்கள் சுயநல விரும்பிகளாக இருப்பார்கள். நான் சந்தோஷம், காதல், சந்தோஷம், நிறைய தொடர்புகள் நிறைய இருக்கும். சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பாங்க. யாரை பத்தியுமே கவலைப்பட மாட்டாங்க. சந்தோஷம் மட்டுமே இவங்களுக்கு தேவை. வாழ்க்கையில நான் சந்தோஷமா இருக்கணும். அதுக்காண்டி வண்டி, வாகனம், சொத்து, சுகம், ஏ டு ஜெட், அதாவது தொடர்புகள் எல்லாமே இருக்கும். வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும்னு மட்டும்தான் நினைப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம கையில நம்ம ஒரு அற்புதமான அதிசயமான விஷயங்களை பார்த்தோன்னு நீங்க டக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். கைரேகை ஜாதகத்துல கையை பார்த்தோன்னா கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பா அவங்க சுயநலமா இருப்பாங்க. தான் நலம், சுயநலத்தை விரும்பக்கூடியவர்கள், தான் சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம கையை பாருங்க, புத்தி ரேகையை பாருங்க. புத்தி தான் வந்து எண்ணம், நம்மளுடைய நினப்பு, புத்தி, மனம், இதை எல்லாமே குறிக்கக்கூடியது புத்தி ரேகை. அதே மாதிரி சந்திரமேடு வந்து மனம் எப்படி இருக்குது, மனசு சந்தோஷமா இருக்கான்னு பார்த்தா சந்திரமேட்டையும் பார்க்கணும், புத்தி ரேகையும் பார்க்கணும், சந்திரமேட்டையும் பார்க்கணும். அதே மாதிரி காதல் வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம இறுதி ரேகையும் பார்க்கணும். நல்லா புரிஞ்சுங்க, இறுதி ரேகையும் பார்க்கணும். இப்ப இந்த புத்தி ரேகை இப்படி வருது சார், இப்ப இங்க விதி ரேகை இப்படி வருது, இது இறுதி ரேகை இப்படி போதா? இந்த இறுதி ரேகையிலிருந்து நல்லா புரிஞ்சுக்கணும். நான் திரும்ப திரும்பவும் சொல்றேன். இந்த இறுதி ரேகையோட வந்து இப்படி கட் பண்ணுது, இல்ல இப்படி வந்து இங்க கட் பண்ணுது. எப்படி கட் பண்ணாலும் இதுல இருந்து வந்த ரேகை கட் பண்ணா இப்படி கிராசிங், அதாவது இப்படி வந்ததுன்னா அது தப்பு. இப்ப இறுதி ரேகை இப்படி போகுது சார், இப்படி வந்ததுன்னா அது வந்து கிராசிங். ஆனா இந்த இறுதி ரேகையிலேயே வந்து இப்படி கீழே இறங்குறது, இப்படி வந்து இப்படி இறங்குறது நல்லா கிளியரா தெரியும், நல்லா உத்து பார்க்கணும். அந்த மாதிரி வந்து இந்த விதி ரேகையை வெட்டினால் கிட்டத்தட்ட அந்த வெட்டக்கூடிய வயதில் கணவன் மனைவி, இப்ப கணவன் மனைவிக்குள்ள பிரிவு ஏற்படும். கண்டிப்பா பிரிவுக்கு நடந்தே தீரும். பிரிவு கண்டிப்பா நடக்கும். இந்த மாதிரி இருதய ரேகையிலிருந்து விதி ரேகையை வெட்டினா கண்டிப்பா பிரிவு வரும். அது மரணமாகவும் இருக்கலாம், காப்பாற்ற முடியாது, கண்டிப்பா பிரிவை தடுக்க முடியாது. ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இதெல்லாம் வந்து நடந்தே தீரும் என்பது. அதே மாதிரி இங்க செவ்வாய்மேட்ல இருந்து ஒரு ரேகை போயிட்டு இந்த விதி ரேகையோட கனெக்ஷன் ஆகுது சார். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு குடும்பத்துல சண்டை சச்சரவு பிரிவு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையா இருந்தால் அதுல இருந்து தப்பிச்சுக்கலாம் சார். இப்ப நான் போடக்கூடிய காணொலி எல்லாமே எச்சரிக்கை காணொலி. எச்சரிக்கையா இருந்தீங்கன்னா அதுல இருந்து தப்பிச்சுக்கலாம். இது முன்னாடியே தெரியுது. இந்த மாதிரி ரேகை வந்ததுன்னா நமக்கு மனைவி மரணம் அடைவதற்கு வாய்ப்புண்டு. இந்த பக்கம் இந்த மாதிரி நடுப்புற வந்து வெட்டுச்சுன்னா கண்டிப்பாக மரணம் வருவதற்கு வாய்ப்புண்டு. இந்த பக்கம் இந்த இந்த புத்தி ரேகை பக்கத்துல போய் வெட்டுச்சுன்னா உங்களுக்கு பிரிவு வருவதற்கு வாய்ப்புண்டு. இது எச்சரிக்கையா இருந்ததுன்னா நம்ம முன்னாடியே காப்பாற்றலாம். மனைவிக்கு வியாதி, அதாவது மனைவினா வாழ்க்கை துணைக்கு வியாதி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வியாதி வரும்போது முடிஞ்ச அளவு இது பண்ணா உங்களுடைய கர்மா நல்லா இருந்ததுன்னா காப்பாத்திடலாம். இல்லைன்னா இறப்பதற்கு பிரிவதற்கு வாய்ப்பு உண்டு. ரொம்ப நாள் வியாதியில கிடக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம கையை பாருங்க, ரெண்டு கையும் பார்த்துட்டு ரெண்டு கையிலையும் நான் சொல்ற ரேகை கண்டிப்பா இருந்ததுன்னா கண்டிப்பா நடந்தே தீரும். இதுல இருந்தும் மாற முடியும், இதுல இருந்து நம்ம தப்பிச்சுக்க முடியும். காரணம் என்னன்னா இது முன்னாடியே நமக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த மாதிரி நடக்க போகுதுன்னா அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணணும்னா கண்டிப்பாக நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் இது இந்த விபத்தில் இருந்து நாம் காப்பாற்றி நல்ல முறையாக வாழ முடியும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.